நடிகர், உதவி இயக்குனர், டப்பிங் கலைஞர், டயலாக் ரைட்டர் என பன்முக திறமையாளராக வலம் வருபவர் மணிகண்டன். இவர் ஜெய் பீம் மற்றும் குட் நைட் படங்கள் மூலம்தான் புகழ் வெளிச்சம் பெற்றார். உதவி இயக்குநராகவும் பணியாற்றியுள்ள மணிகண்டன் விக்ரம் வேதா திரைப்படத்தில் டயலாக் ரைட்டராகவும் ஒர்க் செய்துள்ளார். பல குரல்களில் டப்பிங் பேசுவதில் கில்லாடியாக இருக்கும் மணிகண்டன் நடிகர் விஜய் சேதுபதியை பத்துக்கும் மேற்பட்ட படங்களில் டப்பிங் பேசியிருக்கிறார். அண்மையில் விடுதலை டூ படத்தில் விஜய் சேதுபதிக்கு மட்டுமின்றி அப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் கிஷோருக்கும் மணிகண்டன் தான் டப்பிங் பேசியிருந்தார். இது தவிர கோட் திரைப்படத்தில் விஜயகாந்துக்கு குரல் கொடுத்ததும் வேட்டையன் படத்தில் அமிதாப் பச்சனுக்கு குரல் கொடுத்ததும் மணிகண்டன் தான். ஹீரோவான பின்னரும் டப்பிங் கலைஞராகவும் தன்னை நிலை நிறுத்திக் கொண்டிருக்கிறார் மணிகண்டன். தற்போது குடும்பஸ்தன் படம் மூலம் ஹாட்ரிக் வெற்றியை ருசித்திருக்கிறார். நேற்று திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியுள்ள குடும்பஸ்தன் திரைப்படம் விமர்சன ரீதியாக அமோக வரவேற்பை பெற்று வருகிறது. இப்படத்தின் மையக்கரு ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்து இளைஞன் தன் மானத்திற்காகவும் தன் குடும்பத்தின் நலனுக்காகவும் எதிர்கொள்ளும் சவால்களும் சாகசங்களுமே. மணிகண்டனிடம் படத்தில் கொங்கு தமிழ் பேசுவது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், ரொம்ப கஷ்டம், இரண்டு வார்த்தைகள் சேரும்போது அந்த பாஷையில் ஒரு எழுத்து சைலண்ட் ஆக்கிவிடும். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்ற வார்த்தையை பா சைலண்ட் ஆக்கிவிடும். அதனால் அந்த ஊர் மக்கள் பேசுவதை உள்வாங்கி அதை பிராக்டிஸ் செய்ய வேண்டியிருந்தது. பின்பு அதை டயலாகில் போட வேண்டியிருந்தது. டப்பிங்கில் அந்த ஏற்ற இறக்கங்களை சரி செய்வதற்கு படக்குழு உதவினார்கள் என்றார். இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவர் இயக்குநராக அறிமுகமாக உள்ளாராம். மணிகண்டன் இயக்கும் முதல் படத்தில் ஹீரோவாக நடிக்கப் போவது மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான். இவர் நடித்த ஜவான் படம் ஆயிரம் கோடி வசூல் அள்ளிய நிலையில் தற்போது தமிழில் பிஸியாக நடித்து வருகிறார். இவருடன் நீண்ட காலமாக பழகி வரும் மணிகண்டன் தன்னிடம் உள்ள கதை ஒன்றை சொல்ல அது விஜய் சேதுபதிக்கு பிடித்து போனதால் அவரும் ஓகே சொல்லிவிட்டாராம். இதனால் விரைவில் மணிகண்டன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி ஹீரோவாக நடிக்க உள்ள படத்தின் அப்டேட் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக ரஜினிகாந்த் நடிப்பில் இதுவரை நூத்தி எழுபது திரைப்படங்கள் வெளியாகியுள்ளன. அதில் பெரும்பாலான திரைப்படங்கள் வெற்றி படங்களாகும். ஒரு சில படங்களை தவிர மற்ற அனைத்து படங்களையும் மிகப்பெரிய வெற்றி படங்களாக கொடுத்திருக்கின்றார் ரஜினி. அதிலும் சில படங்கள் என்றென்றும் ரசிகர்களால் கொண்டாடப்படும் படங்களாக இருக்கின்றன. இன்றும் அப்படங்கள் ரீ ரிலீஸ் ஆனால் வசூலில் சாதனை படைக்கும் படங்களாக உள்ளன. அந்த லிஸ்டில் இருக்கும் படங்களில் பாட்ஷா மற்றும் அண்ணாமலை மிக முக்கியமான படங்களாகும். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் வெளியான பாட்ஷா மற்றும் அண்ணாமலை ஆகிய படங்கள் என்றென்றும் கொண்டாடப்படும் படங்களாக இருக்கின்றன. கமர்ஷியல் சினிமா ரசிகர்கள் மற்றும் உலக சினிமா ரசிகர்கள் என அனைவராலும் ரசிக்கப்படும் படங்கள் தான் பாட்ஷா மற்றும் அண்ணாமலை. இவ்விரு படங்களில் எந்த படம் மிக சிறந்த படம் என கேட்டால் யாராலும் அவ்வளவு எளிதில் பதிலளிக்க முடியாது. அந்த அளவிற்கு பாட்ஷா மற்றும் அண்ணாமலை ஆகிய இரு படங்களும் சரிசமமான சிறப்புகள் வாய்ந்த படங்களாக உள்ளன.
ஆனால் நடிகர் மணிகண்டனுக்கு பாட்ஷா படத்தை விட அண்ணாமலை படம் தான் பிடிக்குமாம். மணிகண்டன் ரஜினியுடன் இணைந்து காலா என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ப ரஞ்சித்தின் இயக்கத்தில் ரஜினியின் நடிப்பில் வெளியான காலா திரைப்படத்தில் ரஜினியின் மகனாக நடித்திருந்தார் மணிகண்டன். இந்நிலையில் ரஜினியுடன் நடித்த அனுபவம் பற்றி பேசியிருக்கிறார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிரேக் டைமில் ரஜினியுடன் பலமுறை பேசியிருக்கின்றாராம் மணிகண்டன். அப்போது தான் நடித்த படங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த படம் என்ன என்று மணிகண்டனிடம் கேட்டுள்ளாராம் ரஜினி. அப்போது பாட்ஷா, அண்ணாமலை ஆகிய படங்கள் பிடிக்கும், பாட்ஷாவை விட அண்ணாமலை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றார் மணிகண்டன். உடனே ரஜினி அது ஏன் பாட்ஷா படத்தை விட அண்ணாமலை உங்களுக்கு பிடிக்கும் என கேட்டுள்ளார். அதற்கு விளக்கம் கொடுத்த மணிகண்டன், பாட்ஷா படத்தில் ரகுவரன் வில்லன், வில்லனை எப்படியும் கடைசியில் ரஜினி பழிவாங்கி விடுவார். ஆனால் அண்ணாமலை படத்தில் சரத்பாபு ரஜினியின் நண்பர். ஒரு நண்பரை ரஜினி பழி வாங்குவாரா? தன் நண்பரிடம் விட்ட சவாலில் ரஜினி வெல்வார். இருந்தாலும் சரத்பாபுவின் வீட்டை திருப்பி அவரிடமே ரஜினி கொடுத்து விடுவார். அதுதான் அண்ணாமலை படத்தில் ஹைலைட்டான விஷயம். அதன் காரணமாகவே பாட்ஷா படத்தை விட அண்ணாமலை படம் தனக்கு மிகவும் பிடிக்கும் என கூறியிருக்கின்றார் மணிகண்டன். இதை கேட்ட ரஜினி அசந்து போய், ஆமாம், உண்மையிலேயே அண்ணாமலை நல்ல படம் தான் என்றாராம். இதனை மணிகண்டன் சமீபத்திய பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.